அறிவு இருக்கா இல்லை கொஞ்சமாவது அறிவுலாம் இருக்கா என்னன்னு எனக்கு ஒன்று புரியல. அவங்க மேடம் உண்மையிலேயே பைத்தியம். லேடிஸ் யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா பாவுங்க, இந்த வேலைக்குள்ள வராது. அரபி வீட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு காதல் கேட்குதா காதல் இவனு விட்டு கடை மாரி உள்ள உள்ள போய் நிற்கிறானுங்க. செக்யூரிட்டி கூப்பிட்டு வீடியோ இதுக்கப்புறம் உள்ள எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்ல. அப்புறம் செமையா இருக்குங்க ஃபோனு. பட் கிஃப்ட் தான்
அலப்பற ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டா.
வணக்கம், நான் திரிவேந்தர். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பெரிய காருக்கு பெட்ரோல் போட போகிறேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, எல்லாரும் மேடத்தோட அம்மா வீட்டு போவாங்க. மேடம், அவங்க பிள்ளைங்க, அப்புறம் ஹவுஸ்மேட் எல்லாரும். இப்போ இப்போலாம் ஓனர்கிட்ட வந்து பெட்ரோலுக்கு காசு வாங்கினேன். ஒவ்வொரு நேரம் பெட்ரோலுக்கு காசு வாங்க போகும்போது நமக்கு பெரிய பிரச்சனையே பெட்ரோல் முடிஞ்சு போயிட்டா, அதுக்குள்ளே முடிஞ்சு போயிட்டானா ஏன் விட்டு வண்டியாங்க, நான் எனக்காக ஓட்டுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம பழைய காரு ஓட்டினோம் பார்த்தீங்களா, அந்த வண்டினா அந்த வண்டியில் ஒவ்வொரு நேரமும் பெட்ரோல் கேட்கும்போது கேட்பாரு, என்ன பெட்ரோல் அதுக்குள்ளே முடிச்சிட்டா அதுக்குள்ளே முடிச்சிட்டா அப்படின்னு கேட்பாரு ஓனர். அதில் அப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு எங்கேயுமே போக மாட்டேங்க. பெரிய காரை எடுத்துக்கிட்டு நான் சின்ன காரை தாங்க எடுத்துகிட்டு போவேன் எங்கே வேணாலும். பெரிய கார் எடுத்துகிட்டு போக மாட்டேன், ஏன்னா அது பெட்ரோல் ஓவராக குடிக்கணும்னு நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன். பட் அந்த காரில் கேட்டார், சரி ஓகே. அந்த வண்டி வந்து ஜிபிஎஸ்லாம் கிடையாது, எங்கே போகும் என்ன பண்ணுவோன்னு ஒன்றுமே கிடையாது. பட் இந்த புது காரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர லேட்டஸ்ட் மாடலில் எல்லாமே விண்டில் அப்படிங்கும்போது இந்த கார் எங்கெங்கே போகும் எல்லாம் பண்ணும் அப்படிங்கிறது அரபிக்கு ஓனருக்கு தெரியும். அவர் அவர் பார்க்குறாரா இல்லையான்னு தெரியாது, பட் அவருக்கு பார்த்துக்க முடியும் அவரோட ஃபோனில் வந்து வண்டி எங்கெங்கே போகுதுன்ட்டு. திரும்பி பெட்ரோல் கேட்கும்போது இந்த வண்டிக்கும் பெட்ரோல் முடிச்சிட்டான்னு கேட்குறாரு காலையில். இப்போ கடுப்பாக ஆகுதுங்க. அப்படியே என்ன பண்ணுறதுல அறிவு இருக்கா இல்லை கொஞ்சமாவது அறிவுலாம் இருக்கா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு வண்டி இருந்தது, அந்த வண்டியில நமக்கு எதுவுமே கிடையாது, ஜிபிஎஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. சரி அப்படியே நம்ம வாங்கி சுற்றுறோம் அப்படின்னு ஒரு டவுட்டு கூட இருக்கும். இப்போ இந்த வண்டியில எல்லாமே இருக்கு. அப்பயும் கேட்கும்போது அவன் கேட்டோடனே கொடுக்காம அப்பயும் எப்போ போட்டு ஒரு வாரம் ஆகிட்டா போட்டு என்னன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டால் கடுப்பாகாது. ஷோ என்ன பண்ணுறது, கொஞ்சமாவது யோசிக்கிற தன்மை இருக்கான்னு ஒன்று கூட புரியலங்க.
பாய் அஸ்ரா ஜெய்.
வந்து பத்து தினாருக்கு நம்ம பெட்ரோல் போட போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபா. நமக்கு பில்லுலாம் நம்ம கிட்ட வந்து இது வரைக்கும் அரபி வந்து இதுக்குன்னு கிடையாது. நம்ம ஓனர் வந்து எதுக்குமே இது வரைக்கும் என்கிட்ட வந்து பில்லுன்னு கேட்டது கிடையாது. பட் அது அவங்களுக்கு ஒரு டவுட்டு, பெட்ரோல் போடுறான் எங்கேயாச்சும் போய் சுற்றுறானா என்னன்னு கடுப்பாகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே முழிச்சு நிற்க வேண்டியதாக இருக்குது. இந்த பிரச்சனை எனக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைங்க. எனக்கு கூட எனக்கு கூட ஏதோ இப்படி இப்படி ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கத்து வீடு ஒரு சேட்டா இருக்காரு பார்த்தீங்களா, அவங்க மேடம் உண்மையிலேயே ஒரு வீடியோ பைத்தியம் போட்டுருப்பேன். அவங்க மேடம் உண்மையிலேயே பைத்தியம் சிரிப்பா. அவங்க அந்த அவங்க எப்படின்னு வச்சுக்கலாம், அவங்க மேடம் ரொம்ப டார்ச்சர் பண்ண, என்ன பெட்ரோல் அதுக்குள்ள முடிஞ்சுட்டா எங்கே போய் சுத்துறியா, வண்டியெல்லாம் எங்கேயும் எடுக்கக்கூடாது, சிரிப்பா வரும் எனக்கு. பா அவருக்கு யாருமே ஓகே, பட்டு கேட்குறாங்க அப்படிங்கும்போது என்னென்ன பண்ணுறது, ஒன்று சிரிப்பு தான் வருது. அறிவு என்னத்த ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. வாங்க பெட்ரோல் போட்டுட்டு வீட்டில் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பதினொன்று எட்டு தான் ஆகுது. எப்படியும் மேடம் இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு எப்படியும் ஒரு பன்ன ஒரு பதினொன்று முக்கால் ஆகிடும். அங்கே போய்ட்டு ஒரு பன்னெண்டரை மணிக்கெலாம் விட்டுருவேன். அங்கே விட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இந்த வாரமும் அரபி சாப்பிட என்னை பார்க்கும்போது பெட்ரோல் காசு கொடுத்தால கையில் ஒரு தினார் காசு கொடுத்துட்டாருங்க. மேடம் கொடுப்பாங்கன்னு நினச்சேன், பட்டு மேடம் கொடுக்கல. மேடம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கலாம் ரெண்டு தினார் கொடுப்பாங்க. அந்த விஷயத்தில் வந்து மேடத்தை குறை சொல்ல முடியாது. சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா மேடம் நிறைய காசு கொடுப்பாங்க, சும்மா சொல்லக்கூடாது. பட் அரபி வந்து கெஞ்சையே கொடுப்பாரு. ஒரு சாப்பாட்டுக்கு என்னவோ அது மட்டும் கொடுத்துட்டு போவார். ஒரு தினார் தான். இப்போ நீ ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒரு தினார் அதுக்கு மட்டும் கொடுத்துட்டு போவார். ஆனால் மேடம்னா ஒரு தினார் சேர்த்து ரெண்டு தினாரை கொடுத்துட்டு போவாங்க. இந்த இன்றைக்கி நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதாங்க. வாங்க அங்கே விட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. எல்லாரையும் மேடத்தை அம்மா வீட்டில் அழைச்சி கொண்டாந்து விட்டாச்சுங்க. யாராருன்னு பார்த்தீங்கன்னா மேடம் மூணு பொண்ணு, அப்புறம் ஹவுஸ்மேட். அந்த பொண்ணை வேற ஹவுஸ்மேட்டு பொண்ணை வேறு அழைச்சி அழைச்சி கொண்டாந்து விட்டுறாங்க. பாவுங்க, அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அந்த பொண்ணு ஒரே ஒரு டைம் தான் நினைக்கிறேன் நான் உள்ளுக்குன்னு அழைச்சிட்டு போனேன். அதுக்கப்புறம் நான் அழைச்சிட்டே அந்த பொண்ணுக்கு அப்புறம் லீவே கிடையாது. லீவுங்கிறது இங்கே வீட்டு பொண்ணுங்களுக்கு அப்படிங்க வேலை செய்கிற பொண்ணுங்களுக்கு லீவே கிடையாதுங்க. பாவங்க, நம்ம எதுவும் இந்த மாதிரி விட்டுட்டோம், இதுக்கப்புறம் நம்ம மேடம் போயிட்டு அரபி வீட்டில் வெயிட் பண்ணோம், இல்லை நான் எங்கேயாச்சும் போயிட்டு வருவேன், மேடம் ஃபோன் அடிக்கும்போது திருப்பி அழைச்சி கொண்டு வீட்டில் கொண்டு விட்டுருவேன். இப்போ அந்த பொண்ணுக்கெல்லாம் அப்படிலாம் போகவே முடியாது, பாவுங்க அந்த வேலைலாம். சரி வெள்ளி லீவு தான் கிடையாது, சரி வெள்ளிக்கிழமை ரெஸ்ட் எடுக்க விட்டுறோம் ரூமில் வீட்டில் அப்படின்னாலும் அப்படியும் பண்ண மாட்டாங்க. என் பாரு கூட இங்கே வந்து அழைச்சி கொண்டு வந்து விட்டுட்டு என்ன இங்கே வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. இங்கே வந்து அவங்க அம்மா வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். திரும்பி முடிஞ்சோடனே திரும்பி நைட்டு கொண்டு அழைச்சி கொண்டு வீட்டில் விட்டுருவாங்க. திரும்பி மறுநாள் காலையிலேருந்து வேலை. ஸோ நம்ம வீட்டில் எத்தனை பேர், மே மேடம், அப்புறம் ஓனரு, அப்புறம் நாலு பசங்க, அப்புறம் சமைக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது அப்படிங்கிற. ஐயோ ஐயோ பாவங்க அந்த வேலை. நம்ம வேலைலாம் அதுக்கெல்லாம் கஷ்டமே கிடையாது. வீட்டில் நீங்கள் யாராச்சும் ஊர்லேருந்து இந்த லேடிஸ் யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா பாவங்க இந்த வேலைக்கெல்லாம் வராதிங்க. ரொம்ப இதெல்லாம் ஒரு கஷ்டமான வேலை, ரொம்ப பாவப்பட்ட வேலைங்க அதெல்லாம். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்க தான். அதான் அரபி ஒருத்தர் காசு கொடுத்தார்ல, போயிட்டு ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிப்போம். வாங்கிட்டு அப்படியே அரபியோட தம்பி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டு போடுங்க. போன வெள்ளிக்கிழமை மேடம் அபாய வேற இது ட்ரெஸ் வேறு அவங்களோட ட்ரெஸ் தைக்க கொடுத்துருந்தாங்க. பில்லு நம்மக்கிட்ட தான் இருக்குது. திரும்பி இங்கே வரும்போது வாங்கிட்டு வர சொன்னாங்க. பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் இந்த சாப்பாடு கடை, இந்த கடை எங்கே இருக்குன்ட்டு. கரெக்டாக லுல்லுக்கு ஆப்போசிட்டில் கரெக்டாக நேராக இந்த பக்கத்தில் தான் இருக்கும். நம்ம இத்துக்கு வந்தாவே டீ சாப்பாடு எல்லாமே இந்த கடை தாங்க. வாங்க போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரோம். சேட்டா ஒரு chicken biryani.
Chicken biryani.
Yes,
Mutton biryani വേണോ, ചിക്കൻ ബിരിയാണി വേണോ, ഫിഷ് ബിരിയാണി വേണോ?
எனக்கு வந்து ஒரு சிக்கன்.
ഒരു ചിക്കൻ മതി.
எஸ்,
ചിക്കൻ ലെഗ് വേണോ, ചെസ്റ്റ് വേണോ?
எதுனாலும் மாதிரி. நமக்கு ஒரு சிக்கன் பிரியாணி, அப்பளம், அப்புறம் பாயாசம். சிக்கன் பிரியாணி வாங்கியாச்சு. ஒரு தினாரு, அதாவது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. இப்போ வாங்கிட்டு எங்கே போகிறேன்னு கேட்டிங்கன்னா அரபியோட தம்பி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ரெஸ்ட்டு தாங்க. வாங்க வாங்க போவோம். ஓனரோட தம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. போயிட்டு சாப்பிடும். ஃபஸ்ட்டு பசிக்க ஆரம்பிச்சிட்டு என்னென்ன சாப்பாடு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருமாங்க. ஃபஸ்ட்டு ஸ்வீட்டு, பாயாசம், அப்புறம் அப்பளம், அப்புறம் ஆனியன் ரைத்தா, அப்புறம் பிரியாணிங்க. நல்ல பீஸ், நல்ல ஒரு பெரிய பீஸாக வச்சுருக்காங்க. வாங்க டேஸ்ட்டு பார்த்துருமா. சிக்கன் சிக்கன் அப்படியே இந்த ரைத்தால் அப்படியே தொட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். பாயாசம் குடிக்க பாரு, பாயாசம்
செம்மையாக இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த ஹோட்டல் நல்லா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அஞ்சு வருஷமாக இந்த ஹோட்டலில் சாப்பிடுவேன். நான் இத்துக்கு கம்பெனியில் இருக்கும்போது இத்தில் தான் என்னோடய அக்கமடேஷன் ரூமு. அப்பி இங்கே தான் சாப்பிடுவேன். இப்போ நான் இத்து வந்தாலும் சரி, டீ குடிக்கணுனாலும் அந்த கடைக்கு தான் போவேன், சாப்பிடுனாலும் அந்த கடைக்கு தான் போவேன். இத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும் அந்த சாப்பாடு கடை வந்து நல்லா இருக்குன்ட்டு. யாராவது இத்துல இருந்து நீங்கள் பா பார்க்குறீங்க, பார்த்தீங்கன்னா அந்த கடை உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த கடை நல்லா பிடிக்கும். வரானா பாருங்க அந்த மினி பஸ்ஸில் ஃபோனை அடித்து தாலியாக இருக்கிறானா, வெளில வா வெளில வான்னுக்கிட்டு. ஒருத்தன் நம்மளை அதிகமாக பேசுகிறாங்க, அவனை நீங்கள் ரைட்டு வச்சிடுறாங்க. இருங்க, அவனை அந்த ஒருத்தன் அவனை ரைட்டு வைக்கிறேன்.
நீ ஃபோனில் என்னமோ இது நேராக என்னமோ கேட்பிய, இப்போ கேளு என்னன்னு. ஏய், நீ என்னமோ நேரில் பாப்பி பார்க்கும்போது என்னமோ கேட்பிய, இப்போ கேளு. கேமரா முன்னாடி நான் பதில் சொல்கிறேன். ஏன் இறங்கு கேளு, ஏன் இறங்குறீங்க?
வாடா நீ ஏற்றுவா.
நான் எடுத்து ஏன் என்ன எடுக்க சொல்கிறீங்க? இப்போ வந்து வீடியோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மினி பஸ் இன்னைக்கு வந்து அரபி வீட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நான் மினி பஸ் டிரைவர் ஆகிட்டேன். இன்னைக்கு மினி பஸ் டிரைவர் நானே. அதுமாரி என்னன்னு சொல்லுவாங்க அது பேர், பார்ட் டைம் ஜாமி. அது மினி பஸ் ஓட்டுற மாதிரி தான் சொல்லுங்க, நான் வரேன். ஒரு பத்து தினார் கொடுத்தா போதும், ஒரு நாளைக்கு ஓட்டுவேன். எங்கடா போனா?
எங்கேயாச்சும் போடா.
எங்கேயாச்சும் போனா எங்க போறது? காதல் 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 கேக்குதா? காதல் நீ என்னமோ கேப்பியா? நீ இப்ப நீ சொல்லு பதில் அதுக்கு.
மேடம் மேடம்
நீ கேளு. ஏய், கெட்ட வார்த்தை எதுவும் பேசாதீங்கடா, அப்படியே வீடியோல போட்டுருண்டா.
கேள்றா.
நீ என்னமோ கேப்பியா சொல்லுப்ப,
அவன் தானே கெட்டான்.
நீ சொல்லு. டேய், ஒன்ன தான்டா கேக்குறேன். சில டைம் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேப்பிய, என்னை பார்த்தாவே நீ அப்புறம் கேளு, நான் சொல்றேன் பதில் உனக்கு. ஆ சொல்றா, ஏன் சிரிக்கிற, வெக்கப்படுற? சார் இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தலைவனுக்கு வந்து சவர்மா வேணுமா? தலைவன் மலையாளி, அழகாக இருக்கான் பார்த்தீங்களா? நல்லா அழகாக இருக்கான் பாருங்க, அழகாக இருக்கே. சரி வாங்க போயிட்டு தலைவனுக்கு சிக்கன் சவர்மா வேணுமா? Chicken shawarma, chicken shawarma வேணுமா?
Chicken mutton beef முஷ்கில் நை.
ஆ ஆ வேற என்ன வேணா சொல்லு, வேற என்ன வேணும் சொல்லு. இங்கே வந்து தமிழ் சேனல், நீ என்ன அரபியில் பேசுகிற?
முட்டை
தமிழில் பேசு.
தமிழ் வராது.
தமிழ் வராங்கன்னா செத்து போயிட்டு தூக்க மாட்டி. சரி வாங்க போயிட்டு தலைவனுக்கு சவர்மா வாங்கும், வாங்க போவோம். சவர்மா சவர்மா
Spicy.
மூணு சிக்கன் சவர்மா சொல்லியிருக்கோம், ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சலாம் போல பாய். ஓகே, கிதர்கா பங்களாதேஷ், my India. சா ஓகே. இங்கே ஒருத்தவன் நிற்கிறான், இங்கே அங்கே போயிட்டு ஒருத்தன் வந்து இன்னும் இவனு மட்டும் கடை மாரி உள்ள உள்ள போய் நிற்கிறானுங்க. டேய் வெளில வாங்கடா ரெண்டு பேரும். சும்மா இவனு மட்டும் கடை மாரி உள்ள உள்ள போய் நிற்கிறானோ, வெளில வாங்கடா. சவர்மா ரெடி ஆகிட்டு இருக்குங்க பாருங்க. நெருப்புனா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. தலைவன் இந்த ரெண்டு பேரும் நல்லா குசியில் இருக்கான, சவர்மா கிடைக்க போகுதுன்ட்டு இவனுமோ அன்றாயிரோட வந்து சட்டியோட இங்கே வந்து நிற்கிறான்.
ஏன்டா ஜட்டியோட வந்து நிற்கிற?
ஜட்டி போடலப்பா.
ஜட்டி அவுத்து காமி. நீ அவரு, நான் ஜட்டி போட்டிருக்கேன்னு பார்க்குறேன். அவர்ரா அவர்ரா டே டே அவன் ஜட்டியே போடலங்க. சவர்மா ஆர்டர் போட்டிருக்கோம். தலைவனை ரெண்டு பேரும். நீ ஏன்டா என்னடா பண்ற? ஆ
காலை போடுற மாடு மாரி கழிச்சிட்டு கிடக்கான்.
என்னடா பண்ற நீ? என்ன பே பேன்னு கத்திக்கிட்டே கிடக்குறாங்க. என்ன பண்ற நீ? இல்ல இருங்க, நீ இது அழகா இருக்கடா. நீ உண்மையிலேயே அழகா இருக்கானே உண்மையிலே. இரு, அழகா இருக்க. இருடா காமிடா, நல்லா மூஞ்ச காமிடா. எங்க உண்மையிலேயே பாருங்க அழகா இருக்கான். சேவ் என்னைக்கு பண்ணா? இவனை பாருங்க, இவன் ஒரு அழகா, இவன் ஒரு அழகா, நானும் ஒரு அழகா. அடுத்தது கோல்ட் ஸ்டோருக்கு வந்திருக்கானோ. அழகா அழகா இங்க வாங்க, அழகா இங்க வாங்க. என்ன அழகா வாங்க நீங்க காமிங்க. என்ன இதுக்கு பேரு?
பக்கோடா பக்கோடா.
ஓகே. யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. இவன் நம்ம எப்படின்னா நம்ம வயசுக்கு ஏத்தான ஆள். நம்ம சேட்டாலாம் பார்த்தீங்கன்னா நமக்காக கொஞ்சம் கூட, அதனால அவர்கிட்ட வந்து லிமிட்டடாக தான் நம்ம வச்சுக்க முடியும். ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜ் போடா, இப்படி செவுட்டில் கூட அடிக்கலாம். இங்கே வாடா, எங்கடா போற?
அடிக்கிறான்டா.
ஓடிவிட்டான். இருங்க, இவன் என்னமோ இவன் இவன் ஓட்டுற வண்டி என்னென்ன ஓட்ட சொல்றான் என்னன்னு தெரியலையே. சரி வாங்க கண்டினியூ பண்றேன், என்னதான் பண்றான்னு பார்ப்போம். இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம மேடத்துக்கு தான் வந்து டிரைவராக இருந்தோம்.
அந்த அட்ரஸ் ஓ ஆ அந்த அட்ரஸ் போவாங்க, எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு இவனை ரெண்டு பேருக்கும் நம்ம டிரைவராக இருக்கோங்க. என்ன பண்றது, மேடத்துக்கு நம்ம டிரைவராக இருக்கோம்.
அதனால தான் அந்த ஆஃபீஸ் போங்க, நீங்கள் உங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
பரவாயில்ல. அவன் மச்சான் உள்ளூர்காரன், இவன் நம்ம நண்பன் மலையாளி. இருக்கும் ஓட்டுங்கிறேன், பார்த்துப்போம். இவனுக்கு வந்து டீ வேணாமாங்க, இவனுக்கு வந்து வடை மட்டும் தான் வேணுமா. அவனுக்கு வந்து டீ வேணும்ட்டா. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டோம். அப்புறம் அவ்வளோதாங்க. நான் மேடம் சொன்னாங்களா சட்டை அதெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வண்டியில் வச்சுட்டேன்.
நாங்க எங்க
போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இத்தல் உள்ளுக்கு போகிறோம். அங்கே பாருங்க, அப்படியே நடந்து வண்டியை பார்க் பண்ணிட்டு அப்படியே இத்தல் உள்ளுக்கு போயிட்டு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் காமெடியாக நீங்கள் கொண்டுட்டு வரோம். வாங்க போயிட்டு சும்மா சுற்றி பார்த்துட்டு இந்த அழகனுக்கு ஒரு பொண்ணு பார்த்துட்டு வரோம் போயிட்டு லுல்லுல. அழகனுக்கு பாத்ரூம் வந்துட்டுங்க. அதாங்க மஜ்லிஸில் போயிட்டு பாத்ரூம் போயிட்டு அழகன் வந்திருக்கா. அவளை அழகன் பாத்ரூம் போகணும்னு வெக்கப்படுறாரு பாருங்க. ஏன்டா இதுக்கே வெக்கப்படுறா?
ஏன்னா உள்ள ஓடி உள்ள ஓடி.
இல்லை நீங்களே சொல்லுங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒரு ஒரு அரபி தான், அவர்கிட்ட வந்து ரெஸ்ட் ரூம் எங்கன்னு கேட்டா இவன் கேட்டான். அதுக்கு வந்து சொன்னார், இது உள்ளதான் தம்பி இருக்கு, போயிட்டு ஈசார் போனாரு. இவன் அதை கூட காதுல வாங்க, இவன் மட்டும் போகிற இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன் போன அவர் அங்கே போனார்ல, அதை பார்க்க வேண்டியதானே நீ.
இந்த பபுளுக்கு வந்து ஒரு
இன்னைக்கு அலப்பற ஸ்டார்ட்டு தாங்க. எனக்கு வர ஃபோன் வாங்கணுங்க, டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா வாங்கலான்ட்டு ஜனவரியில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா வாங்கலான்ட்டு ஒரு பிளானில் இருக்கேன். வாங்க போயிட்டு அப்படியே இந்த ஃபோனை மட்டும் என்ன ரேட்டு வந்திருக்குன்ட்டு அப்படியே பார்த்துட்டு ஒரு வந்துருமா. நம்ம அழகன் தான் ரேட்டு பார்க்க போகிறோம். அழகன் காமிங்க, அழகன் சொல்லுங்க.
நாங்க தான் ரேட்டு பார்க்க போறோம்.
நீ வாங்கி கொடுத்துற எனக்கு ஃபோனு?
Okay okay.
ஆ வாங்கி கொடுத்துறீங்களா? வாங்க அழகன் நமக்கு.
இஎம்ஐல தான் வாங்க போறோம்.
ஏ ஆஹா எனக்கு ரெடி கேஸில் தான் வேணும். இஎம்ஐ வாங்கினா நானே வாங்கிட்டு போனேன். மாதம் இருபத்தி நாலு காசு கொடுத்து. மஜா பண்ணிட்டு இருக்காங்க. மஜா நல்லா குலுங்குதாடா? குலுங்குதான்ல? ஆ நல்லா குலுங்குதா?
புரியுது.
இங்கே வருங்க, தலைவனுக்கு தொப்பை குறைய போகுதுன்னு ரெண்டு நாள்.
அப்படியே இரு.
அழகண்டாலே அழகன் அழகன். நீ உக்கார்றா.
வர்றா.
ஏன்டா பயப்படாம உக்கார்றா? நல்லா உட்காரு, நல்லா குளு. இங்க வருங்க, இவனுக்கு என்ன உடம்பு, ஜட்டியே போடாம வந்திருக்காங்க.
டேய் ஒரு ரூபா காசு போட்டிருக்க, இறங்குனா செவுட்லேயே அடிப்பேன். ஒரு ரூபா காசு போட்டிருக்க.
ஏன் ஆஃப் ஆயிடும். முடிஞ்சா
எங்க முடிஞ்சிட்டா? முடிஞ்சிட்டா?
தலையெல்லாம் வயிறு அமுக்கி விடுது பாருடா.
முடிஞ்சிட்டா?
அவர் கழுத்துல அமுக்கி விடுது பாரு. அங்க பாரு,
ஆ கழுத்துல அமைக்கி விடுதா?
என்னடா பண்ணுது?
டேய் நீ ஏன்டா ஆட்டுற? நீ நீ அப்படியே உட்காரு செவனு.
தானே ஆடுது.
இப்படி பாருங்களேன் என்னமோ பண்ணுது, இன்னமும் வயிற்றெல்லாம் இப்படி இப்படி ஆட்டுது. எங்க பாருங்களா என்னடா பண்ணுது? இல்லை உக்கா முடியிற வரைக்கும் உட்காரு. நின்று நல்லா பண்ணுதா? நானும் உட்காருவா ரெண்டு பேரும்.
ஆ உட்காருங்க, நான் விட்டு இருக்கேன்.
நான் சைடில் உட்காரு, நானும் உட்காரேன். காமி கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
அமுக்கி உட்காரா, சீக்கிரம் உட்காரு. ஐயோ தலையா தலையா
ஆஃப் ஆயிட்டு என் தரித்திரி ஆஃப் ஆயிட்டு ஆஃப் ஆயிட்டு தரித்திரியும் பார்க்கல, ஆஃப் ஆயிட்டு.
ஸ்டார்ட் ஆக போகுது.
அலப்பறை வந்து ஸ்டார்ட் ஆக போதுங்க. லெஃப்ட் மேலே ஏறி போயிட்டு இருக்கோம். ரகலை தான். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க, ஜாலி ஃபன்னு தான் இன்னைக்கு. ஓகே வந்தாச்சு லுல்லுக்கு. வாங்க நம்ம டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா வாங்கலான்ட்டு ஒரு பிளானில் இருக்கோம். வாங்க அந்த ஃபோன் என்ன ரேட்டில் இருக்குன்னு பார்த்துருப்போமா? எங்கடா ரேட்டே போடல, இங்கே பாரு தருங்க, ரேட்டே போடலங்க. செமையாக இருக்குங்க ஃபோனு. பட்டு வாங்க தான் காசு இல்லை, என்ன பண்ணுறது? ஜம்முன்னு இருக்குது ஃபோனு. இங்கே பாருங்க. ஓகே ஆண்டவன் புண்ணியத்தில் நியூயார்க் வாங்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேங்க. பார்ப்போம், ஆண்டவன் புண்ணியத்தில் நியூயார்க் வாங்கிட்டோம். எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்தோம்ல. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நானே லாஸ்ட்டாக கண்டுபிடிச்சது கவுடு டிஸ்பிளேயாக இருக்குங்க. ஃபோனு வந்து டுவெண்ட்டி தெரியுங்க, டுவெண்ட்டி ஃபோர் கிடையாதுங்க. சரி இப்போ எதுக்கு லுல்லுக்கு வந்தீங்க ஏதாவது சொல்லுங்கடா.
ஃபோன் பார்க்க தான் வந்திருக்கோம்.
சும்மா ஃபோன் பார்க்க தான் வந்தேன் பொழுது போலான்ட்டு. ஷோ ஐயோ சரிங்க செல்ஃபி எடுறா. நல்லா எடு. அழகன் மூஞ்ச மறுபடியும் பார்ப்போம் காமி. ஏய் அழகன் மூஞ்ச காமி, நல்லா இருக்கேடா, அழகனா இருக்க, தாடியெல்லாம் சேவ் பண்ணிட்டு இருக்கேடா. அழைச்சிட்டு வந்துட்டான். ஆக மொத்தம் உனக்கு ஒன்றுமே வாங்கலை, சும்மா பொழுது போலான்ட்டு ரெண்டு பேரும் போய் நம்மளை கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கானோ. வாங்க. ஏய் போன வைடா, என்னடா கடலை போடுற? இப்போ பார்த்து பயங்கரமாக கடலை போடுறாங்க அவன். கடலை போட்டுக்கிட்டே இருக்காதடா. லுல்லுல இவ்வளோ ஜாமான் இருக்குது, பட்டு காசு கொடுத்து வாங்க காசு காசு தான் இல்லை.
இல்லை இல்லை
ஆ எல்லாம் எத்தனை கிலோன்னு பார்க்க போறியா? இப்போ காசு கொடுத்து எதுவும் வாங்க மாட்டா.
தெரியுண்ணே.
இவன் வந்து எத்தனை கிலோன்னு கொடுத்து இது எத்தனை கிலோங்கிற பாருங்க, எவ்வளோன்னு கிலோன்னு எல்லாம் பார்க்க போறான். நான் காசு கொடுத்து எதுவும் வாங்க மாட்டான் இருக்கானா. ஐயோ ஐயோ, நீ ஏன்ட்ட அந்த பொண்ணை பார்க்குற? இவன் பாருங்க அந்த பொண்ணை திரும்பி பார்த்தான் பார்த்தீங்களா, சத்தம் முடி ஒரு பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆ செக்யூரிட்டி கூப்பிட்டு வீடியோ இதுக்கப்புறம் உள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்புல. அப்புறம் இது அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வந்து பார்த்துட்டு உள்ளே எடுக்கிறதுக்கு வீடியோ உள்ளே எடுக்கிறதுக்குலாம் அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாருங்க. நிறைய பண்ணணும், பட் ஆனால் வீடியோ எடுக்க முடியல. அவர் வந்து சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் அது எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால எடுக்கலைங்க. அப்புறம்
3venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து நம்ம கடல் ஓரமாக அப்படியே உக்காந்துருக்காங்க. அவனை ரெண்டு பேரும் அப்புறம் கிளம்பிட்டாங்க. இப்போ இதுக்கு நம்ம வீட்டுக்கு மேடத்தை எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறதா நமக்கு வேலை.
3venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீ கடைக்கு தான் நடந்து போயிட்டுருக்கோம். எட்டே காலுக்கு மேடம் ஃபோன் அடிச்சிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து அழைச்சி நம்ம வீட்டில் கொண்டு வந்து ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் இறக்கி விட்டுட்டேன். அப்புறம் நானும் நம்ம பக்கத்து வீட்டு சட்டம் அப்படியே டீ கடைக்கு நடந்து போயிட்டுருக்கோம். அப்புறம் இவ்வளோ தாங்க வேலை இன்றைக்கி. அப்படியே டீ கடையில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு ஃப்ரெண்டு கூட அப்படியே பேசிக்கிட்டு திரும்பி நம்ம பொறுமையாக வீட்டுக்கு வர வேண்டியதான். அப்புறம் இன்றைக்கான வேலை முடிச்சுட்டு வீடியோக்கு ஒரு சப்போர்ட்டை போட்டு ஒரு லைக்கை மட்டும் போட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கு சந்திப்பா.